ராமதாஸ் முதல்ல வன்னியரே இல்லைங்கிறார் அவர். அங்கேருந்து அடிப்படையே அவர் தகர்க்கிறாரு. அவர் வந்து இருளர் சமுதாயத்தை சேர்ந்தவர். அவங்க அம்மா தான் வன்னியர், அப்பா வந்து வன்னியர் கிடையாது. இவர் இருளர் சமுதாயத்தை சேர்ந்தவர். இவர் வந்து முதல்ல எஸ்சி சர்டிஃபிகேட் வாங்கி தான் வந்து இதில் சேர்ந்தார். இவர் மெடிக்கல் சீட்டு கிடைச்சி அந்த சர்டிஃபிகேட் தான். அப்போ வந்து சுஷீலா தனி வீட்டெல்லாம் கட்டி கொடுக்கல. ஒரு ஒரு ஏதோ ஒரு சந்தில் இருந்தாங்களாம். அங்கே வந்து ஐயா வந்துட்டு எப்பயாவது போவாங்க போல இருக்கு. அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை, பெரிய பிரச்சனை ஓடி இருக்கு. உடனே பரசுராமன் இருக்கார்ல, பரசுராமங்கிறது யாருன்னா மூத்த மாப்பிள்ளை, காந்தியோட ஐயாவோட மூத்த மாப்பிள்ளை பரசுராமன். அவர் என்ன பண்ணிருக்காரு, அங்கே வந்துரு என்ன பிரச்சனைன்னு வந்திருக்காரு. வந்த உடனே ஐயாலாம் அங்கே இருக்காங்க. பார்த்துட்டு இந்த அம்மா கத்திருக்கு, சுஷீலா கத்திருக்கு, அது ஏதோ பணப்பிரச்சனை. ஐயா உடனே கடுப்பாக என்ன பண்ணார், கிளம்பி போயிட்டார். அவர் கிளம்பி போனதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, பெல்ட்டை கட்டி சுஷீலாவை செம்மட்டி அடிச்சிருக்காரு.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் தலைவர் மருத்துவர் ராமதாஸ் பற்றி நம்ம பேசியிருந்தோம். வந்து அவருக்கு இரண்டாவது கல்யாணம், அவங்க செவிலியர் சுசீலா பற்றி தகவல் வந்தப்போ அது எல்லாத்துக்கும் ஒரு பெரும் அதிர்ச்சியாக இருந்தது. வந்து அப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு பிறகு வந்து சி என் ராமமூர்த்தி வந்து அவர் இப்போ நிறைய பேட்டிகள் கொடுத்துருக்காரு.
ஆமாம் ஆமாம்
வந்து அவர் வந்து நிறைய தகவல்கள் சொல்கிறாரு.
ஆமாம்
இவங்க ரெண்டு பேர் மட்டும் இல்லை, அவர் சர முதல் மனைவி சரஸ்வதி, இரண்டாவது மனைவி சுசீலா மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய அவர்களுக்கு வந்து மனைவிகள் காதலிகள் இருக்காங்க, ஒரு ஒருக்கு அவருக்கு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தகவல்கள்லாம் சொல்கிறார். வந்து சரஸ்வதி சுசீலா அப்படிங்கிறது அதிகாரபூர்வமாக ராமதாஸ் தரப்புலேருந்து இன்னைக்கு புகைப்படங்கள் வந்திருக்கு, அவங்களே கொண்டாடி இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
இது அதிகாரபூர்வமாக இல்லாத தகவல்னாலும் சொல்கிறவர் ஒரு பொறுப்பான பதவியில் இருந்தவருங்கிறதுனால நம்ம அதை விட்டுவிட முடியாதுன்னு தான் நினைக்கிறேன்.
ஆ
வந்து அந்த தகவல்கள்லாம் எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிற சம்பந்தமாக பேசலாம்னு நினைக்கிறேன். வந்து அதுக்கு முன்னாடி வந்து முதல்ல இந்த ராமமூர்த்திங்கிறவர் யார் அப்படிங்கிறத
இல்லை, ராமமூர்த்திங்கிறவர் ஆக்சுவலாக பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பம் இருக்குது பாருங்கள். எயிட்டிஸில் வன்னியர் சங்கமாக இருந்த போதும் சரி, அதில் வந்து முக்கியமான பொறுப்பில் இருந்திருக்காரு. வன்னியர் சங்கத்தில் வந்து நெல்லிக்குப்பம் கிருஷ்ணமூர்த்தி, ஏ கே மூர்த்தி, இவர் பேராசிரியர் தீரன், இப்படி சில பேர்லாம் அந்த ஃபவுண்டர்ஸாக இருந்திருக்காங்க வெவ்வேறு பொறுப்புகளில். அதில் இவர் வந்து தலைவரான வன்னியர் சங்க தலைவராக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் வெவ்வேறு ராமதாஸ்லாம் பின்னாடி சேர்ந்தவர் தான். இவங்கெல்லாம் ஆரம்ப காலத்துலேருந்து அந்த சங்கத்தை வந்து ரொம்ப கட்டி காத்தவங்க, ஊர் ஊராக சுற்றுறவங்க, நிறைய உழைச்சிருக்காங்க. அதனால தான் அவங்களுக்கு என்ன கோவம்னா, இவர் தொண்ணூத்தாறாயிரம் கிராமம் நான் சுற்றினேன் சுற்றினேன்னு சொல்கிறார்ல, இதையெல்லாம் இவர் மட்டும் செய்யலை, நாங்கள் எல்லாரும் சேர்ந்து செஞ்சது, இவர் தனக்கு மட்டும் கிரெடிட் ஆக்கிறாருன்னு சொல்கிறாங்க. ராமமூர்த்தி சொல்கிறது வந்து முற்றிலும் நம்ம வந்து எல்லாமே வந்து ஃபேக்குன்னு சொல்லிட முடியாது. நிறைய உண்மைகள் இருக்குது. ஏன்னா இவர் ஆரம்ப காலத்துலேருந்து வன்னியர் சங்கத்தில் இருந்தவர். இப்போ வந்து பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டமைப்போட தலைவராக இருக்கார். அது ஒரு தனி இதுவாக, ராமதாஸ்லேருந்து பிரிஞ்சு போய் தனியாக, அதாவது அவங்க தான் மெயின்கிறாங்க, கூட்டமைப்பு தான் மெயின்கிறாங்க, பிரிஞ்சு போகணும்னு சொல்ல முடியாது. அவங்க தான் மெயின். நாங்கள் தான் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியுடைய ஸ்தாபகர்கள், நாங்கள் தான் ஃபவுண்டர், நீங்களே நாங்கள் தான் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய வருஷன் அதுதான். ஸோ அவங்க வந்து இன்னும் பல மாவட்டங்களில், குறிப்பாக சேலம் போன்ற இடங்கள்ல அவங்க நல்ல செல்வாக்கு உண்டு. சேலம், ஈரோடு அந்த பக்கத்துலாம் நல்ல செல்வாக்கு உள்ளவங்க அவங்க.
அவர் வந்து ராமதாஸ் எல்லாம் உள்ளே வந்ததுக்கப்புறம் இவங்கெல்லாம் ஒருத்தரையாக வந்து ராமதாஸ் ஒருத்தரையாக அனுப்பிட்டார். அதாவது அவங்களே வெளில போகிற அளவுக்கு பண்ணிட்டார். அதில் இவங்கெல்லாம் எல்லாருமே வெளில வந்தாங்க. அதில் ரொம்ப பாதிக்கப்பட்டவங்க பாதிக்கப்பட்டவங்க கட்சியை வந்து கிராஸ் ரூட் லெவலில் வளர்த்தவங்க அப்படிங்கிறதுனால அவருக்கு கோபம் ஜாஸ்தியாக இருக்குது. யாருக்கு? சி என் ராமமூர்த்தி உள்பட சில பேருக்கு. அதனால தான் அவங்கெல்லாம் வந்து நிறைய பேசுகிறாங்க, இதை பற்றி தொடர்ந்து பேசுகிறாங்க. அவர் பேசுறது அவரே தைரியமாக சொல்கிறாரு, ஆமாம் நான் பேசுறது உண்மை, என் மேலே வேணால் கேஸை போட்டுக்கோ, எல்லாத்துக்கும் நான் சாட்சி வச்சுருக்கேன், எல்லாத்துக்கும் புகைப்படம் வச்சுருக்கேன்னே சொல்கிறார். ஒவ்வொரு வீடியோலையும் நான் புகைப்படம் வச்சுருக்கேங்கிறாரு. ஸோ அதை நம்ம அப்படியே எல்லாமே வந்து பொய், எல்லாமே வந்து மிகைப்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்ல முடியாது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, ராமதாஸ் முதல்ல வன்னியரே இல்லைங்கிறார். அவர் அங்கேருந்து அடிப்படையே அவர் தகர்க்கிறாரு. அதாவது அவர் வந்து இருளர் சமுதாயத்தை சேர்ந்தவர், அவங்க அம்மா தான் வன்னியர், அப்பா வந்து வன்னியர் கிடையாது. இவர் இருளர் சமுதாயத்தை சேர்ந்தவர். இவர் வந்து முதல்ல எஸ்சி சர்டிஃபிகேட் வாங்கி தான் வந்து இதில் சேர்ந்தார். இவர் மெடிக்கல் சீட் கிடைச்சி அந்த சர்டிஃபிகேட் தான். அதுக்கப்புறம் தான் இவர் வந்து தன்னை வன்னியராக வந்து அடையாளப்படுத்திக்கிட்டாரு. அதுலேருந்து ஆரம்பித்து இவர் வந்து அவர் டாக்டர் வாங்கினதுலேருந்து அதுக்கப்புறம் இவர் வந்து திண்டிவனம் ஹாஸ்பிட்டலில் வே வேலை பா டாக்டராக வேலை பார்த்ததுலேருந்து ஆரம்பித்து நிறைய அலிகேஷன் சொல்கிறார் அவர். அங்கேயே அவர் சில டாக்டர்கள்ட்ட மிஸ்பிஹேவ் பண்ணியிருக்காரு. அங்கேயே அவர் அந்த ஹாஸ்பிட்டல்லேயே இவர் அனுப்பப்பட்டார்னே சொல்கிறார். அவர் அந்த ஹாஸ்பிட்டலில் இவர் கௌரவமாக வெளில வரல. இவர் சொல்கிறாரு, எனக்கு வந்து பொது சேவை நான் வந்துட்டேன், இந்த வன்னியர் சொந்தங்களுக்கான எல்லாம் செய்யணும்னு நினச்சி தான் இந்த கவர்மெண்ட் உத்தியோகம்லாம் வேண்டாம்னு சொல்லி வந்து இவர் சொல்கிறாரு. ஆனால் உண்மை என்னன்னா, இவர் அங்கேருந்து அனுப்பப்பட்டார், அங்கே வந்து ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸ் இவர் மேலே அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்புறம் ஆரம்ப காலத்தில் இவர் வந்து ராமதாஸ் வந்து அவருடைய அந்நியன் மாதிரி அவருக்கு ஒரு இன்னொரு முகத்தை காட்டுறாரு. இப்போ அவருடைய முகம் வேற, அப்போ வந்து அவருடைய முகமே வேறங்கிறாரு. அவர் வந்து பயங்கர டஃப்பான பர்சன் இருந்தார். எங்க யாராக இருந்தாலும் தூக்கிடு ஆளை முடிச்சிருங்கிற லெவலில் அவ்வளோ கேரக்டர் அவர், ஒரு பயங்கரமான கேரக்டரு அப்படின்லாம் சொல்கிறாரு. ஸோ அந்த காலத்துலேருந்து ஆரம்பித்து அவர் பல கதைகள் சொல்கிறாரு. சொல்லப்போனால் அவர் சொல்கிற கதைகள் ஒன்று ரெண்டு வேணால் சொல்கிறேன், அதுக்கப்புறம் வேறு நான் எக்ஸ்க்ளூசிவ் நமக்கு கிடைச்ச தகவலை சொல்கிறேன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, சரஸ்வதி கூட ப்ராப்பராக பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணிக்கல. இவர் சரஸ்வதி ஏற்கனவே பழக்கம் இவருக்கு. ஒரு பெண்ணோட பழகினாலே உடனே இவர் வந்து மேலே வந்து அவர் ஆசைப்பட ஆரம்பிச்சிடுவார். அவர் அவருடைய அவருடைய வழக்கம் அது. சரஸ்வதி மேலே இவர் கை வச்சுட்டாரு. சர்வ சரஸ்வதி க இதுவாயிட்டாங்க, கன்சீவ் ஆகிட்டாங்க, கர்ப்பமாயிட்டாங்க. அதுக்கப்புறம் இவர் பயந்து போய் ஊரை விட்டு ஓடிட்டாரு. ஊரை விட்டு ஓடி போய் இவர் என்ன பண்ணுறாரு, தஞ்சாவூரில் போய் தஞ்சாவூரில் அங்கே மெடிக்கல் காலேஜ் பசங்களோட சேர்ந்து இவர் வந்து அங்கே ஹாஸ்டலில் தங்கியிருக்காரு. இவரை தேடி கண்டுபிடிச்சி டூ டேஸில் கண்டுபிடிச்சிட்டாங்க சரஸ்வதி ஆட்களை. தூக்கிட்டு வந்து திண்டிவனம் பக்கத்தில் ஏதோ ஒரு கிராமத்தில் ஒரு ரைஸ் மில்லு வாசலில் த லேம்ப் போஸ்ட் இருக்குமா, அந்த லேம்ப் போஸ்ட்டில் இவர் கட்டி வச்சு டெய்லி அடிக்க வேண்டியது. அப்புறம் ச ரைஸ் மில்லை அழைச்சிட்டு வந்து சாப்பாடு விடணும். ரைஸ் மில்லு தான் இருக்கணும், போகக்கூடாது அவர். அதுக்கு ஒரு காவல். இப்படி ஏழு நாள் டெய்லி சாப்பாடு கொடுக்க வேண்டியது, ஏதோ ஒரு வேலையில் அவரை லேம்ப் போஸ்ட்டை கட்டி வச்சு அடிக்க வேண்டியது, இப்படியே பண்ணியிருக்காங்க. இப்படியெல்லாம் இருந்தவர் தான் அப்போ செஞ்சதுக்கப்புறம் தான் இவர் வந்து ஆமாம் நான் நான் அந்த மாதிரி இது பண்ணிட்டேன், மரியாதை கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லி கல்யாணம் பண்ணிட்டார். இவர் இவர் சரஸ்வதி ப்ராப்பராக கல்யாணம் பண்ணிட்டது இந்த மாதிரி தான். சுஷீலாவையே இவர் வந்து அந்த மாதிரி ஒரு ஒரு ஆசைப்பட்டு அதனோட சேர்த்துக்கிட்டாங்கிறது வேற. ஆனால் சுஷீலாவை இவர் சேர்த்துக்கிட்ட விதமே வேறங்கிறார் அவர். எல்லாரும் சொல்றது என்ன, சுஷீலாவுக்கு ரெண்டு பேருக்கும் ஒரு இதுவாயிடுச்சு, ஒரு கெமிஸ்ட்ரி ஆயிடுச்சு, சினிமா பாஷையில் சொன்னோம், சரின்னு ஒன்றா சேர்ந்துட்டாங்கன்னு சொன்னோம். உண்மை என்னன்னா சுஷீலாவே இவர் வந்து மோசமான வழியில் தான் அடைந்தாருங்கிறாங்க. சுஷீலா கல்யாணம் ஆயிடுச்சு. சுஷீலா கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம்னு சொல்கிறாங்க. ஒன்று கல்யாணம் ஆகி அந்த மாப்பிள்ளை அந்த ட்ரக்கு வண்டியில் அழைச்சிக்கிட்டு கிராமத்தெல்லாம் அழைச்சிட்டு போவாங்கல்ல, செஞ்சி போயிட்டாங்கங்கிற ஒரு இது. ராமமூர்த்தியோட வருஷம் வந்து திருவண்ணாமலைங்கிறாரு. எங்கே போனாங்கன்னு தெரியல, அழைச்சி போயிட்டாங்க. அன்னைக்கு இவருக்கு தெரியாத அந்த விஷயம். ஏன்னா அவசரமாக முதல் நாள் சாயந்தரம் முடிவு பண்ணி அவசரமாக இந்த பொண்ணு கல்யாணம் பண்ண இவர் ரொம்ப இங்கேயே டாக்டரோட இருக்கா அப்படின்னு சொல்லி சுஷீ சுஷீலா அம்மா அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா சுஷீலோட அம்மா வந்து அந்த ஏரியாவில் கிராமங்களில் இட்லி விற்கிற ஆயாவாம். சுஷீலா ஆக்சுவலாக வந்து அம்மாவுக்கு உதவியாக இட்லி விற்கிறது, அப்புறம் கிளினிக் வந்தால் கிளினிக் போகுது, இப்படி தான் இருந்திருக்காங்க. இந்த பொண்ணு நம்ம விடக்கூடாதுன்னு சொல்லி யாரோ தெரிஞ்ச பையனை முடிச்சு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அவங்க வந்து திருவண்ணாமலைக்கு செஞ்சுக்க போயிட்டாங்க. அன்னி ராத்திரியே தூக்கிட்டு வா, எப்படா விட்டீங்கன்னு தூக்கிட்டு வான்னு சொல்லிட்டாரு ராமதாஸ். தூக்கிட்டு வர சொல்லி அவங்கெல்லாம் சில பேருக்கு அடித்து சில பேருக்கு பணத்தை கொடுத்து யாரும் இங்கே வரக்கூடாது, அந்த மாப்பிள்ளை இருக்காங்களும் வரக்கூடாதுன்னு சொல்லி அப்படி வந்தவர் தான் சுஷீலா. இப்போ வந்து திண்டிவனத்தில் காந்தி சிலை பக்கத்தில் சுஷீலாவுக்கு தனி மாளிகை இருக்குது. அப்போ வந்து ஏதோ ஒரு சந்தில் வந்து அங்கே ஒரு குடி வச்சார். வச்சு நீ பண்ண வழக்கம் போல் கிளினிக் வந்துட்டு போன்னு சொல்லி அப்படி தான் பண்ணார். சுஷீலாவை கூட அவர் வந்து நியாயமாக சேர்த்துக்கல அப்படி தான் சொல்கிறாங்க.
இதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த சரஸ்வதி சுசீலாங்கிறது நீங்கள் சொன்ன மாதிரி வெளியே வந்த தகவல்கள், அதுக்கு பின்னாடி இருக்கிற தகவல் இதுன்னு வச்சுக்கோங்க. இது போக வேற வேறையுமே அவருக்கு நிறைய தொடர்புகள் இருக்குது. வேற ஊர்களுக்கு வேற ஊர்களில் வந்து அவர்களுக்கு காதலிகளோ மனைவிகளோ இருக்காங்க அப்படின்லாம் சொல்கிறாரு வந்து.
ஆமாம், இல்லை அந்த தகவல் வந்து நிறைய சொல்கிறாங்க. நம்ம வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்க முடியாது. ஏன்னா ஒரு என்னதான் இருந்தாலும் ஒரு சீனியர் லீடரு. நீங்கள் சொல்கிறப்பல ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு ஊரில் சொல்கிறாங்க. நான் ஒன்றே ஒன்று மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். அறந்தாங்கியில் ஒரு டீச்சரோடைய பொண்ணோ, அவங்களே ஒரு டீச்சரோட அந்த டீச்சரோட பொண்ணோ தெரியல, அது அது மட்டும் கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருக்குது. அறந்தாங்கி அவங்க முத்தரைய சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அவங்கள வந்து இவருக்கு ஏதோ ஒரு அறந்தாங்கி பக்கம் போன போது, புதுக்கோட்டை அந்த பக்கம் போன போது ஏதோ பழக்கம் ஏற்பட்டு போச்சு. அவங்க ரெகுலராக வந்து கொஞ்சம் இயக்கத்து மேலே ஈடுபாடு உள்ளவங்க போல இருக்கு அவங்க, வன்னியர் சங்கத்து மேலே. அந்த பொண்ணு மேலேயும் கை வச்சிட்டாரு. அதுக்கப்புறம் அங்கே ஊரில் முத்திரையர்கள்லாம் சேர்ந்து அவரை அடித்து அனுப்பிட்டாங்க, இந்த பக்கம் வந்துடாதன்னு சொல்லி அப்படின்னு ஒரு கதை சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் விழுப்புரத்துலேயே ரெண்டு மூணு கதைகள் சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தா பயமாக இருக்குது. எப்படி இப்படிலாம் ஒரு மனிதர் செய்ய முடியுமா? எப்படி தைரியமாக செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வன்னியர் மக்கள்கிட்ட பேர் எடுக்க முடியுமான்னு கொஸ்டின் இருக்குல்ல. இப்போ நம்ம லெவலில் அந்த நியூஸ் தெரியும் போது அந்த வட்டாரத்தில் நியூஸ் வராதா? இவர் வரிசையாக இந்த மாதிரிலாம் கை வைக்கிறாரும் போது வன்னியர்கள் மத்தியில் அது கொந்தளிப்பு ஏற்படுத்தாதா? அதுலேருந்து எப்படி தப்பிச்சு வந்து ஒரு இமேஜ் ஏற்படுத்தினார்?
கட்சியிலோட சீனியர் லீடர்ஸ்லாம் நெல்லிக்குப்பம் கிருஷ்ணமூர்த்தி இந்த இவரெல்லாம் தூக்கிட்டு இவர் வந்து ஒரு எஸ்டாப்ளிஷ் பண்ணார் அப்படிங்கிற நிறைய கொஸ்டின் இருக்குது. பட் அந்த மாதிரி கதைகள் நிறைய சொல்லப்படுது.
அது வந்து இன்னொரு தகவல் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இப்போ ராமமூர்த்தி இந்த மாதிரி பேட்டிகள் கொடுக்கறத ஒட்டி ராமமூர்த்திக்கு எதிராக சிலர் வந்து குறிப்பாக சுசீலா தரப்பினரே வந்து எதிராக இது பண்ணும்போது சுசீலா வந்து இல்லை அவர் சொல்கிறது நம்மளுக்கு தான் நல்லது, அவர் சொல்லட்டும் அப்படின்னு சொல்லி ராமமூர்த்தியோட பேட்டிகளுக்கு பின்னாடி சுசீலாவோட ஆதரவு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம், அதையும் நான் கேள்விப்பட்டேன். சுசீலாவே வந்து ராமமூர்த்தி சொல்கிறதெல்லாம் யாரும் யாரும் மிரட்ட வேணாம், அவருக்கு சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். சுசீலா இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ சமீப காலத்தில் வர்ற கதைகள் எல்லாம் இருக்குது பாருங்க, ராமமூர்த்தி அல்லது இன்னும் சில பேர்லாம் கதைகள்லாம் நிறைய வீடியோவில் சொல்கிறாங்க, புது புது முகமாக இருக்குது, இதுவரை பார்க்காத முகமாக இருக்குது. இது எல்லாமே சுசீலா தரப்புலேருந்து பரவாயில்ல சொல்லிட்டோம், எந்த பிரச்சனையும் இல்லை, நான் இவ்வளோ நாள் ஐம்பது வருஷமாக நான் வந்து அமைதியாக இருந்தேன், இனிமே வந்து நான் வந்து சுசீலாவோட இப்போ ஐடியா என்னன்னா, முதல் குடும்பம் சரஸ்வதி குடும்பத்துக்கு கிட்டத்தட்ட அவங்க சொல்கிற கணக்கு பார்த்து பார்த்தா கோடிகள் அந்த குடும்பத்துக்கு இருக்குது. அதில் எனக்கு வந்து இவங்க எதிர்பார்க்கறது ஒரு இப்பயே ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா வரலும் சுசீலாட்ட இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்பயே எனக்கு இது போராதுங்கிறாங்களா அவங்க, எனக்கு போராது, எனக்கு இன்னும் வேண்டும். அவங்களுடைய இது என்னன்னா, நான் வந்து யாரையோ கல்யாணம் பண்ணிட்டு நான் போனவன், நான் பாட்டில் போனேன், என்ன தூக்கிட்டு வந்து கல்யாணம் பண்ணிக்க வச்சு என்ன சின்ன வீடாக வச்சுக்கிட்டீங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன தகவல் சொல்கிறாங்கன்னா, அவங்க வந்து நாளைக்கு வாரிசு பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு சொல்லி கல்யாணம் பண்ணி ஒரு ஒரு மாதத்துலேயே இது பண்ணிட்டாங்களாம், குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்களாம் அவங்களுக்கு. நான் இதெல்லாம் பொறுத்துக்கிட்டேன் இல்லை, நான் எதுக்காக பொறுத்துக்கிட்டு எதுக்காக நான் ஓரமாக உட்காந்துருக்கணும், என்னுடைய தியாகத்துக்கும் ஒரு அர்த்தம் வேண்டாமா? இந்த மேட்டரில் சுசீலா வந்து போராடி போராடுறாங்க, கேட்குறாங்க, அதோட முடியல, அதுக்கு மேலே அவங்க மிகப்பெரிய போராட்டம் நடத்தியிருக்காங்க. இன்னொரு பெண்ணாக இருந்தால் அந்த பொண்ணு வந்து ஓடி போயிருப்பான். இந்த பொ இவங்க வந்து பயங்கர ஒரு கட்ஸோடு நின்று இருக்காங்க. எனக்கு ஆல்மோஸ்ட்டு அவங்களுடைய கதையை கேட்டால் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் சுஷீலா அவங்க குடும்பம் எப்படி இங்கே உள்ளே வந்ததுன்னு கேட்டால் ஒரு க சசிகலா மாதிரி தான் எனக்கு தோணுது. சசிகலா வந்து ஜெயலலிதா இவ்வளோ தூரம் அவமானப்படுத்தினாலும் ஜெயலலிதா வந்து வீட்டை விட்டு வெளில போன ஒரு கட்டத்தில் சொன்னாங்க டூ தௌசண்ட் டென் வாக்கில். அதுக்கப்புறமா சசிகலா உள்ளே வந்தா. அது மாதிரி சசிகலாவை விட இங்கே வந்து சுசீலா வந்து பெரிய ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு கட்டத்தில் வந்து அப்போ வந்து சுசீலா தனி வீட்டெல்லாம் கட்டி கொடுக்கல, ஒரு ஒரு ஏதோ ஒரு சந்தில் இருந்தாங்களாம். அங்கே வந்து ஐயா வந்துட்டு எப்பயாவது போவாங்க போல இருக்கு. அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை, பெரிய பிரச்சனை ஓடி இருக்கு. உடனே பரசுராமன் இருக்கார்ல, பரசுராமங்கிறது யாருன்னா மூத்த மாப்பிள்ளை, காந்தியோட ஐயாவோட மூத்த மாப்பிள்ளை பரசுராமன். அவர் என்ன பண்ணிருக்காரு, அங்கே வந்துரு என்ன பிரச்சனைன்னு வந்திருக்காரு. வந்தவுடனே ஐயாலாம் அங்கே இருக்காங்க. பார்த்துட்டு இந்த அம்மா கத்திருக்கு, சுசீலா கத்திருக்கு, அது ஏதோ பணப்பிரச்சனை. ஐயா உடனே கடுப்பாக என்ன பண்ணார், கிளம்பி போயிட்டார் அவர். கிளம்பி போனதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, பெல்ட்டை கட்டி சுசீலாவை செம்மண்டி அடிச்சிருக்காரு. நீ தான் எங்கள் மாமாவுக்கு வந்து பயங்கர டார்ச்சர் தர, நீ நீ முதல்ல இந்த ஊரை விட்டு கிளம்பு, நீ நீ இனிமே இனிமே இந்த பக்கமே இருக்கக்கூடாது, வந்த சம்பாதிச்ச பணத்தை வாங்கி போ அப்படின்னு சொல்லி செம்மடி அடிச்சிருக்காரு. விறகட்டை எடுத்து அடிச்சிருக்காரு. அந்த அம்மாவுக்கு சரியான அடியான், பெல்ட்டால் அடிச்சிருக்காரு. இந்த சம்பவத்தை பார்த்தவங்களே என்கிட்ட சொன்னாங்க, இது ராமமூர்த்தி சொல்ல வேற ஒருத்தவங்க எனக்கு சொன்னாங்க.
அடிச்சு சரியான அடி அடித்து இந்த அம்மா பயந்து போயிட்டாங்க. நம்மளுக்கு சாவடிச்சிட்டோம் போல இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு பயந்துட்டாங்க. ஏன்னா அவங்க அவங்க வந்து இன்னும் அவங்களுக்கு ஒன்றும் பெரிய ஆதரவு இல்லை. அடிச்சுன்னு பயந்துட்டாங்க. பயந்தவொன்னும் சுசீலாவுக்கு வேண்டிய சில பசங்க அந்த ஊருக்கு உள்ளூர்காரங்கெல்லாம் சேர்ந்துட்டு காலை பிடிச்சி கையை பிடிச்சி, ஐயா விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க, ஒரு ஆட்டோவில் இவங்களை ஏற்றி இந்த பக்கம் வரவே கூடாது நீங்கள்லாம் சொன்னோன்னா எல்லாம் ஏற்றி எல்லாம் ஒரு ரெண்டு ஆட்டோவை கிளம்பிட்டாங்க. கிளம்பி போய் ஆட்டோ மேல்மருவத்தூர் தாண்டி தொழுதூர் வடமலை அப்படின்னு ஒரு இடம் சொல்கிறாங்க, அந்த பக்கம் போயிட்டாங்க. அந்த வடமலை பக்கம் எங்கள் கிராமத்துக்கு போயிட்டாங்க. போய் அங்கே வந்து ஒரு இடம் பார்த்துட்டாங்க. இவங்கெல்லாம் சுசீலாவோட வேண்டிய ஆட்கள். அங்கே ஒரு வீட்டை புது டெம்பரரியாக பார்த்துருக்காங்க. இந்த தகவல் வந்து ஏகே மூர்த்திக்கு தெரிஞ்சு போச்சு. ஏகே மூர்த்திக்கு வந்து ஐயா தகவல் கொடுத்துருப்பாரு. ஏகே மூர்த்தி தகவல்னா இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சுப்பா, ஏதோ த நம்ம ஒரு மாப்பிள்ளை அடிச்சிட்டார் போல இருக்கு, அப்படி பாருன்னு சொல்லியிருக்கார் போல இருக்கு. உடனே ஏகே மூர்த்தியோட ஆளுங்க வந்து அங்கே பார்த்துக்க சொல்லி, அதெல்லாம் அச்சரப்பாக்கம் தொகுதியில் வருது. அச்சரப்பாக்கம் தொகுதி எம்எல்ஏ செல்லூராஜுங்கிறவர், அப்போ செல்லூராஜ் இருந்தார். அவர் பார்த்துக்க சொல்லி, எப்போ அவங்கள யாரும் ஆளுங்கெல்லாம் வந்து அடிச்சிட போகிறாங்க பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஃபுல் ப்ரொடெக்ஷன் கொடுத்து, ஐயா ஐயா அந்த முன்னிலாம் சண்டை நடந்திருக்கு. ஆனால் அவரால் சுசீலா ஏதோ ஆயிடப்போ பயந்து போய் தான் ஃபோன் பண்ணியிருக்காரு. நீ இப்போப்பா மாப்பிள்ளை பயங்கர கோவத்தில் என்ன பண்ணுறாரு தெரியல, போய் பார்த்துக்க மாட்டேன். அங்கே வந்து அச்சரப்பாக்கம் எம்எல்ஏ வந்து பார்த்துருந்துருக்காரு. பார்த்துட்டு இதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நாள் கழிச்சு அப்பா வந்து பயந்து போய், ஏன்னா திண்டிவனம் வந்தால் மறுபடியும் அடி, ஏன்னா அந்த பெல்ட் அடி வந்து அவங்களுக்கு ஒரே இதுவாகிடுச்சு, பயங்கரமான கனவாயிடுச்சு, ஐயோ இனிமேல் வரக்கூடாதுன்ட்டு. அதுக்கப்புறம் இவர் வந்து Ramadoss one or two times அவரால் சுசீலா விட முடியல, வந்து வந்து பார்த்துட்டு போயிருக்காரு. இந்த தகவல் வந்து உள்ளூரில் கிராமத்துலலாம் வந்து ஒரு பெரிய மனுஷன் ஒருத்தன் பார்த்துட்டு போறாருன்னா உடனே பேச கண்ணுக்கு அது மூக்கு வச்சு பேச ஆரம்பிச்சிட மாட்டாங்களா, அது ஒரே எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமேல் இங்கே இருந்தால் சரியாக வராதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து சுசீலா அழைச்சிட்டு போய் மெட்ராஸில் செட்டில் பண்ணிட்டார். மெட்ராஸில் ஒரு வாடகை வீடு போட்டு அங்கே செட்டில் பண்ணிட்டார். ஐயா நீங்கள் வந்து இனிமேல் அங்கே வந்து பார்த்துட்டு போங்க, இங்கே வேண்டாம், இது வந்து கிராமத்தில் ஒரே பிரச்சனையாக ஓடுது அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் இவர் மெட்ராஸ்க்கு எப்போ வந்தாலும் ஏகே மூர்த்தி கண்ட்ரோலில் இருக்கிற வீடு இருக்கு பாருங்க, அந்த வீட்டிலேருந்து அவங்க கிளம்பி வருவாங்களாம், அவங்களோட இருப்பாங்களாம். இப்படி ஒரு காலகட்டத்தில் இருந்திருக்காங்க. ஸோ அவங்க லைஃப் பார்த்தீங்கன்னா ச சரியான எதிர்நீச்சல். இன்னொருத்தராக இருந்தால் அந்த அடி வாங்கினதுக்கு ஐயோயே நான் போதும் ஜாமீன் ஆளை விடு அப்படின்னு சொல்லிட்டு ஓடி இருப்பாங்க. ஆனால் அந்த அந்த பொம்பளைக்கு அவ்வளோ கட்ஸு. ஏன்னா இவர்கிட்ட பெரிய பணம் இருக்குது, நம்மளை தூக்கிட்டு வந்தாங்க, நம்மளை கருக்கலைச்சிட்டாங்க, நான் எதுக்கு உன்னை விட்டு போனா என்ன இருந்தாலும் உன்னை பார்த்துருவேன் அப்படின்னு அன்றைக்கி அந்த பொண்ணு அன்னைக்கு அந்த பொம்பளை அன்றைக்கே ஓடி இருந்தான்னா இவ்வளோ பெரிய சொத்துக்கு அவங்க அதிபதி ஆகிருக்க முடியாது. அதனால தான் உங்கள்கிட்ட நான் சொன்னேன், சரியான எதிர்நீச்சல் போட்டிருக்காங்கன்னு.
இப்போ இவ்வளோ தகவல்கள் வருது சார். இப்போ ராமதாஸோட குடும்பம் இதை எப்படி எதிர்கொள்கிறாங்க? வந்து நீங்கள் முதல்ல சொன்னீங்க வந்து அவரோட மாப்பிள்ளை வந்து போய் அடித்தார் அப்படிங்கிறது. ஸோ அப்போ அவங்களுக்கு அது பிடிக்காம தான் இருந்திருக்கு வந்து. ஸோ இப்போ இந்த தகவல்கள்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிச்சு வந்து அவங்களோட ரியாக்ஷன் என்ன?
ஆமாம், இல்லை ராமதாஸ் குடும்பத்தில் வந்து எல்லாருமே இந்த தகவல் வர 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 ஏன்னா தகவல் எல்லாமே பல எல்லாமே அவங்களுக்கே புதுசாக இருக்குது. சொல்லப்போனால் எனக்கு தெரிஞ்சு என்ன சொன்னாங்க, அந்த வீட்டில் வந்து அந்த அன்புமணியோட பொண்ணுங்க, கடைசி பொண்ணுங்க ரெண்டு பொண்ணுங்க இருக்குல்ல, ஒரு பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு, இந்த ரெண்டு பொண்ணுங்க இருக்குல்ல, அந்த ரெண்டு பொண்ணுங்களும் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதான், என்னடா இந்த குடும்பத்தில் இவ்வளோ நடக்குன்னு சொல்லி அதுங்கெல்லாம் அப்படியே ஸ்டன்னாக எனக்கு தான். அந்த ரெண்டு பொண்ணுங்களும் மட்டும்தான் அப்பாட்ட வந்து அப்பா எப்படியா காம்ப்ரமைஸாக போங்க, ஏதாவது ஒன்று பண்ணிட்டு போங்க, ஏதாவது ஒன்று பண்ணிட்டு போங்க அப்படின்னு அதுங்கெல்லாம் சரியாகவே அப்பாட்ட பேச்சு கொடுக்காம அதில் புரியல, அதுங்களை விவரம் புரியல. சின்ன பிள்ளைங்க இப்போ தான் தருமபுரியில் போய் பிரச்சாரம்லாம் பண்ணிச்சுங்க. அதுங்களுக்கு வந்து இந்த மாதிரி எப்படி பார்க்காத இருக்க முடியும்? அந்த வீடியோஸ்லாம் பார்த்தா அதுங்கெல்லாம் என்ன இப்படிலாம் நடந்திருக்கு, மா நம்ம தாத்தாக்கு இந்த மாதிரிலாம், தாத்தா பற்றி இப்படிலாம் சொல்கிறாங்க, அப்பா பற்றி இப்படிலாம் சொல்கிறாங்க, என்ன இது அப்படின்னு சொல்லி ஏதோ தாத்தாக்கு ஏதோ ஒரு சுசீலான ஒருத்தி இருக்கா, ஒரு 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 பொம்பளை இருக்கா அப்படிங்கிறது தெரியும். ஆனால் அதை தாண்டி இவ்வளோ விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறது வீடியோலாம் பார்த்து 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 அதுங்கெல்லாம் அப்செட் ஆகியிருக்கான். அதை தவிர அந்த குடும்பத்தில் வந்து எல்லாருமே ஸ்டன் ஆகியிருக்காங்க. இதை எப்படி டேக்கிள் பண்ணுறதுன்னு தெரியல அவங்களுக்கு. ஒரு பக்கம் சுசீலாவே இதை கிளப்பி விடுறாங்க இந்த விஷயங்களை. நான் வந்து அஃபிஷியல் ஒய்ஃபு, நானும் ஒரு அஃபிஷியல் ஒய்ஃபுங்கிறது தெரியட்டும் அப்படின்னு சுசீலாவே கிளப்பி விடுறாங்க. அந்த குடும்பத்துக்கு இந்த விஷயம் இந்த மாதிரி டெய்லி ஒரு கதை வருது பாருங்க, இதை எப்படி டேக்கிள் பண்ணுறதுன்னு தெரியல. இன்னொரு பக்கம் அன்புமணி தரப்புலேருந்து பார்த்தீங்கன்னா, இப்போ அன்புமணி நார்மலாக அப்பாவோட உறவு வச்சு தானே இதை இதை ஈஸியாக சமாளி இதை சமாளிக்கிற விதமே வேறு மாதிரி இருக்கும். எங்கள் எங்கள் அப்பா பற்றி இந்த மாதிரி எப்படி பேச சொல்லி எல்லாருமே கேஸை போட்டு ரெண்டு ரெண்டில் ஒன்று பார்த்துப்பாரு. ஆனால் ராமதாஸ் தன்னுடைய மகன் மேலேயே எல்லா குற்றச்சாட்டும் வச்சுட்டார். ஒரு மூணு மாசமாக என் மகன் ஒரு சுத்த சோம்பேறி, பன்னெண்டு பன்னெண்டு மணிக்கு எழுந்திருப்பார், அவர் ஒரு டத்தி அவர் அப்படிங்கிற லெவல்லேருந்து ஆரம்பித்து அவர் வந்து அலையன்ஸ் வச்சது தப்பு, அவருக்கு ஒரு பெரிய புத்தாதனம் இல்லை, அனுபவம் இல்லை, இப்படி தன் மகன் மேலேயே வந்து பப்ளிக்காக எல்லா குற்றச்சாட்டும் வச்சுட்டார். மகனுடைய கேரியரே காலி பண்ணுற அளவுக்கு வச்சுட்டாரு. இப்போ மகன் எப்படி அப்பா அப்பாவை பற்றி இப்படி கதைகளை ரொம்ப மகன் எப்படி சப்போர்ட் பண்ணுவார்? அதனால் அவங்க அவர் பேசாமல் இருக்கார். அவர் அவர் பாட்டில் சுற்றுப்பயணம் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கும் தெரியுது இந்த விஷயங்கள்லாம். அவருக்கே வருத்தப்படுறாரு, அப்பா பற்றி இப்படிலாம் பேசுகிறாங்களே, என்னதான் இருந்தாலும் புள்ள தானே, அவருக்கும் வருத்தமாக இருக்குது. அவர் வந்து அப்பா எப்படி டிஃபெண்ட் பண்ணுறது?
இதுக்கு நடுவில் வந்து அவர் மேலே நடவடிக்கை எடுக்கிற விஷயங்கள் வேறு தள்ளி போட்டிருக்காங்க வந்து.
ஆமாம், அவர் மேலே நடவடிக்கை எடுக்கிறது வந்து த இப்போதைக்கு ஏன் தள்ளி போட்டிருக்காங்கன்னா, எல்லாருமே குடும்பத்திலேயே சில பேர் சொல்லியிருக்காங்களா, அதை தவிர வந்து ஏற்கனவே வந்து காம்ப்ரமைஸ் இருந்தாங்க பாருங்க, ஆடிட்டர் குருமூர்த்தி உள்பட சில பேர்லாம் காம்ப்ரமைஸ் பண்ணாங்கல்ல, அவங்கெல்லாம் கூட இன்னும் கொஞ்சம் டைம் கொடுங்க, பார்ப்போம் பார்ப்போம், கொஞ்சம் அவசரப்படாதீங்க அவசரப்படாதீங்கன்னு சொல்கிறாங்க. இன்னும் அவங்க வெல்விஷர்ஸ் எல்லாரும் ஒன்று ஒன்று அது சொல்கிறாங்க. ரெண்டாவது என்னென்னா, அவசரப்பட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டாம், அவருக்கு வந்து இன்னொரு பத்து நாள் டைம் கொடுப்போம். ஏன்னா நாளைக்கு நடவடிக்கை எடுத்து இது இது கோர்ட்டு கேஸில் போகும்போது நாங்கள் வந்து இவ்வளோ டைம் கொடுத்தோம் அவருக்கு, ஃபஸ்ட்டு வார்னிங் கொடுத்தோம், அப்புறமும் டைம் கொடுத்தோம் அப்படிங்கிறாப்புல ஒரு தகவல் இருக்கட்டும். அதனால வந்து கொஞ்சம் டைம் எல்லாருமே வந்து அவசரப்பட வேண்டாம் அவருக்கு ஒரு வார்னிங் கொடுத்து செகண்ட் வார்னிங் கொடுத்து அதுக்கப்புறம் தான் தூக்கியிருக்கோம் அப்படிங்கிறது தெரியட்டும் அப்படிங்கிறாப்புல ரொம்ப ராமதாஸ்க்கே அவர் இன்னும் அதிரடியாக செய்ய வேணாம், வெயிட் பண்ணுவோம்னு நினைக்கிறார்.
ஒரு படத்துல இருந்து அவ்வளோ கதையை ஆரம்பிக்குது. அந்த சுசிலாவுக்கும் ராமதாஸுக்கும் ரெண்டாவது கல்யாணம், ஐம்பதாவது திருமண நாள் கொண்டாட்டம், படம் வெளியாகி எல்லாத்துக்கும் அதிர்ச்சி இருந்துட்டு அதுலேருந்து ஒரு பூதங்கிளம்புற மாதிரி ஒரு கதையாக வந்துக்கிட்டே இருக்கிறது.
ஆமாம் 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 ஆமாம்
வந்து காரணமான அந்த விழா இருக்குல்ல, அந்த விழா எங்கே நடந்தது, யார் நடத்துனாங்க?
ஆமாம் அது அந்த அந்த விழா தான் இதில் நடந்ததுன்னு சொன்னேனே, ஜெகத்ரேஸ்வரோடைய ஹோட்டலில் நடந்ததுன்னு சொன்னேன்ல. அந்த அது வந்து செவன் ஸ்டார் ஹோட்டல். அந்த செவன் ஸ்டார் ஹோட்டலில் ஒரு சாப்பாடு வந்து ஐயாயிரம் ரூபா, ஒரு சாப்பாடு ஐயாயிரம் ரூபா. கிட்டத்தட்ட நானூறு பேருக்கு மேலே சாப்பிட்ருக்காங்க. முழு செலவும் மூர்த்தி, ஏகே மூர்த்தி தான். சுஷீலாவும் ஏகே மூர்த்தியும் அவங்களுக்குள்ள கணக்கு வழக்கு தனியாக இருக்கு இல்லையா? ஏகே மூர்த்தியும் சுஷீலாவும் சேர்ந்து தான் செஞ்சுருக்காங்க. பொய்யாமொழி வந்து எல்லாரையும், அதாவது சுஷீலாவோட தம்பி வந்து எல்லாரையும் வரவேற்று அவங்க ஃபேமிலி எல்லாரையும் பார்த்துருக்காங்க. பட் செலவு எல்லாம் அவரது, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் செலவு பண்ணியிருக்காங்க. ஒரு சாப்பாடு தான் சொன்னேனே ஐயாயிரம் ரூபான்னு சொன்னேனே, அது ஒரு ரொம்ப அந்த அந்த அது வந்து நடத்த வேணாம்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
ஐயாயிரம்.
அந்த அந்த இது ஃபங்க்ஷன் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லுவாங்க. ஐயாவுக்கு வந்து டபுள் மைண்டு, செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு. ஆனால் வந்து சுசீலா வந்து அந்த இடத்துல செய்யணும்னு சொல்லிட்டாங்க. அவரால் ஒரு கட்டத்தில் அவங்கள மறுக்க முடியல, சரி செஞ்சிருவோம் அப்படின்னு செஞ்சிட்டாங்க. அது ரொம்ப கிராண்டாக இருந்திருக்கு. அதில் சில திமுக பிரமுகர்களும் சுசீலாவுக்கு ரொம்ப நெருக்கம்னு சொல்கிறாங்க. வேலூர் வேலூர் பக்கத்தை சேர்ந்த காட்பாடி பகுதியைச் சேர்ந்த சில திமுக பிரமுகர்களும் சுசீலாவுக்கு நெருக்கமான தொடர்பு உண்டு. அவங்களுடைய ஆசீர்வாதத்தில் தான் இந்த இது இந்த கல்யாணம் வந்து சிறப்பாக நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பேரும் அடிபடுது. அவங்களும் வந்து இன்டைரக்டாக சில ஹெல்ப்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது எவ்வளோ தூரம் உண்மைன்னு தெரியாது. சொல்லப்போனால் இந்த ஃபங்க்ஷன் மட்டும் இல்லை, இப்போ நடந்தது பாருங்கள், இது எல்லாம் தெரிஞ்சுது. தெரியாத ஃபங்க்ஷன் ஒன்று அவங்க வீட்டளவில் நடந்திருக்கு கொஞ்ச நாள் முன்னாடி. அது என்னன்னா, பொய்யாமொழியோட பையன் பொண்ணு பூர்ணிமா இருக்கல்ல, பூர்ணிமாவோட பொண்ணு பூர்ணிமாவின் மகளுடைய மஞ்சள் நீராட்டு விழா வந்து ஐயா தலைமையில் நடந்திருக்கு. அதுவே ரொம்ப கிராண்டாக நடந்திருக்கு. அதுக்கும் மூர்த்தி செலவு பண்ணியிருக்காரு. அதுலேயே ஒரு நூறு பேருக்கு மேலே சிம்பிளாக அந்த வீட்டளவில் நடந்திருக்கு. அதுவே நூறு நூற்றம்பது பேர் சாப்பிட்ருக்காங்க. அதுவே பெரிய லெவலில் ஃபங்க்ஷனாக நடந்திருக்கு. அவங்க வந்து சமீப காலமாகவே நல்லா செலவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா எல்லாருக்கும் சுஷீலாவுக்கு யாரை பார்க்க வந்தாலும் சுஷீலாவை யாராவது பா விசுவாசம்னு தெரிஞ்சுட்டா போச்சு, நல்லா செலவு பண்ணுவாங்களாம். பாட்டாளி மக்கள் கட்சியில் தன்னுடைய விசுவாசிகளே அவங்க உருவாக்கிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பல பேரோட தொடர்ந்து தொடர்பில் இருக்காங்க. முன்னாடி வந்து ரொம்ப இதுவாக இருந்தாங்களாம். ஐயாவுக்கு எண்பது வயசுக்கு மேலே ஆயிடுச்சுங்கும் போதே இப்போ சமீபத்தில் அவங்க வெளிச்சத்துக்கு நிறைய வந்துட்டாங்க. சுசீலாவோட பேசுகிற டேர்ம்ஸில் வந்து இருக்கிறவங்க காந்திமதி மட்டும் பேசுவாங்களாம். ஐயாவுடைய மூத்த பொண்ணு காந்திமதி இருக்காங்கல்ல, அவங்க மட்டும் பேசுகிற டேர்ம்ஸில் இருக்காங்களா, மற்ற மாதிரி யாருமே பேச மாட்டாங்களாம். ஸோ இவங்க ஒட்டுமொத்த கதையை எடுத்தீங்கன்னா நான் சொன்ன கதைகள் கொஞ்சம் தான். நான் தான் உங்களுக்கு சொன்னேனே, பழைய பாதாள பைரவி கதைகள் மாதிரி மர்மயோகி கதைகள் மாதிரி இது ஏகப்பட்ட சூழ்ச்சிகள் இருக்குன்னு. யார் யாரோட சேர்ந்தான், யார் யாருக்கு எதிராக சூழ்ச்சி பண்ணுறான், யார் யாருக்கு எதிராக காலை வாரி விடுவான், ஒன்றுமே தெரியாத ஒரு ஒரு பயங்கரமான கதைகள் இது. ஆக்சுவலாக இதை வந்து டிவி சீரியலாக எடுத்தால் தாராளமாக ஐம்பது எபிசோட் போடலாம். அந்த மாதிரி ஒரு கதை இது. இது இன்னும் இன்னும் என்னென்ன ரூபம் எடுக்கும் போது அடுத்தது வந்து ராமமூர்த்தி என்ன குண்டை தூக்கி போட போகிறாரோ, அடுத்த கதையெல்லாம் இருக்குது. அறந்தாங்கி குண்டை தூக்கி போடுறாரு, அவர் வந்து அறந்தாங்கி பெண்ணுடைய படம்லாம் என்கிட்ட இருக்குன்னு சொல்கிறாரு. இந்த டீச்சர் வீட்டு பெண்கள் படம்லாம் என்கிட்ட இருக்குங்கிறாரு. அதை ஆரம்பித்தா அது அது அந்த கதை தனியாக ஓடும். இந்த இதுக்கு என்ன முடிவு? நடுவில் வந்து அன்புமணிக்கு டைம் வந்து ஒரு டென் டேஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காருல்ல, அது என்ன ஆகும்? அப்போ வந்து அன்புமணி வெளிப்படையாக வருவாரா அப்படின்னு தெரியல. ஆனால் அப்போ வரலான்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஏன்னா அன்புமணி வந்து இப்போ வரலாம், ஏன் இது காக்குறாருன்னா தன் மேலே நடவடிக்கை எடுக்கட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஒரு கால் அந்த நடவடிக்கை எடுக்கும்போது அன்புமணி வெளிப்படையாக வந்து அன்புமணி தன் வாயாலே சுசிலா பற்றி பேச வேண்டிய ஒரு கட்டாயம் வரும். அது வந்து அன்புமணி வெயிட்டிங் பண்ண வெயிட் காத்திருக்காரு, நம்ம கொஞ்சம் காத்திருப்போம் அப்புறம் எல்லாத்தையும் பேசலான்னு. வெளிப்படையாகவே அவரை கட்சியை விட்டு சாக் பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்களேன், சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க இல்லை சாக் பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அப்போ நானே நிலை வந்தேன், நான் அப்பா வந்து நான் அப்பா சொல்ல மீற மாட்டேன், நான் அப்படி தான் இருந்தேன் இத்தனை நாள், ஆனால் என்னால் முடியல, இந்த கட்சி வந்து நானும் அப்படியே இருந்துட்டேன்னா இந்த கட்சி வந்து நாளைக்கு சுசீலா கையில் போயிடும், சு சின்னம்மா கையில் போயிடும், அந்த ஒரே காரணத்துக்காக தான் நான் வந்தேங்கிறதெல்லாம் ஆரம்பித்து அவர் பல உண்மைகளையும் உடைக்க வாய்ப்பு இருக்குது. அந்த அது வந்து அவர் காலத்துக்காக வெயிட் பண்ணிருக்காரு. ஒரு டைம் வரட்டும் டைம் வரட்டும் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. மேபி அது வந்து செப்டம்பர் டென்த்துக்கு அப்புறம் கூட இருக்கலாம். அது வரைக்கும் அவர் வந்து கொஞ்சம் அமைதி காக்கிறாருன்னு நினைக்கிறேன். இன்னும் என்னென்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நன்றி.